Are you a salesman? Are you a businessman? நீங்கள் விற்பனையாளரா? ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா? வணக்கம். தன்னடக்கமாக இருக்கீங்களா? கஸ்டமர்கிட்ட போய் ரொம்ப ரொம்ப தன்னடக்கமாக, பணிவாக, பொலைட்டாக இருக்கீங்களா? உண்மை. Good, very good, very good, very good. அதே நேரத்தில் சில நேரங்களில், சில சூழ்நிலைகளில் உங்களுடைய பொருளின் தரம் சார்ந்து, அந்த மனிதர்களின் தரம் சார்ந்து, உங்களுடைய தரம் சார்ந்து சில நேரங்களில் தன்னடக்கத்தை நல்லடக்கம் பண்ணணும். தன்னடக்கத்தை நல்லடக்கம் பண்ணணுமா? ஏன்? ஆமாம், உங்களுடைய சுயமரியாதை முக்கியம் இல்லையா? உங்களுடைய சுயமரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம். பல sales பீப்புளை நான் பார்க்குறேன், சில பிஸ்னஸ் பீப்புளை பார்க்குறேன். சார் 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 சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், ஓ அப்படிங்களா சார். இந்த மாதிரியான தன்னடக்கம் வந்து நிச்சயமாக தேவையில்லை. உங்களுடைய பொருள் நல்லா இருக்கா, ஜாமுன்னு வந்துட்டு ஜாமுன்னு அவங்ககிட்ட வந்து ப்ராடக்டை ப்ரெசென்ட் பண்ணுறது தான் நம்மளுடைய வேலையை தவிர தன்னடக்கத்தை போய் நம்ம விற்கிறது நம்முடைய வேலை அல்ல, சரியா? ஆனால் மனசுக்குள்ளே தன்னடக்கம் இருக்கணும், நம்மளோட ப்ராடக்டை பற்றிய அந்த பெருமையும் அப்படி இருக்கணும்னு.